வேமோ காரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேமோ அப்படிங்கிறது டிரைவர் இல்லாம தானே இயங்கும் கார். பயணிகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பாதுகாப்பா கொண்டு போறதுதான் இதோட பணி. இது ரோபோ டாக்ஸி. இதுல பல கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்குது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ பயன்படுத்தி ரோட்ல யார் போனாலும் அடையாளம் கண்டு சிக்னலுக்கு கட்டுப்பட்டு ரொம்ப பாதுகாப்பா பயணிகளை கூட்டிட்டு போகுது. கலிபோர்னியால இதுல பயணிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. கார்ல ஏறின உடனே சீட் பெல்ட்ட போடணும். ஸ்டார்ட் பட்டனை அழுத்துனா போதும், கார் நாம போக வேண்டிய இடத்தை நோக்கி ரொம்ப கவனமா போகுது. சிக்னல்ல நிக்குது, யாராவது குறுக்க வந்துட்டா நிக்குது, பின்னாடி வர்ற கார் முந்தி போகணும்னா இடம் கொடுக்குது, முன்னாடி போற காரை அழகா ஓவர்டேக் பண்ணுது. எவ்வளவு அதிகமான டிராஃபிக் இருந்தாலும் எந்த பயமும் இல்லாம ஒரு பாதுகாப்பு உணர்வோட அதுல பயணிக்க முடிஞ்சது. இத நம்முடைய வாழ்க்கையோட கொஞ்சம் ஒப்பிட்டு பார்ப்போமே. நம்முடைய வாழ்க்கை என்னும் பயணத்தை ஒரு கண்ணுக்கு தெரியாத டிரைவர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. சில நேரம் பயணம் வேகமா போகும், சில நேரம் மெதுவா போகும், சில நேரம் நிக்கவும் செய்யும். கவலைப்படாதீங்க, அது நம்முடைய பாதுகாப்புக்காகத்தான். கண்ணை மூடிட்டு வாழ்க்கைய ரசிங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸால ஓட்டப்படும் வேமோவை விட நம்ம டிரைவர் சிறந்தவர், முற்றும் அறிஞ்சவர், முற்றும் உணர்ந்தவர். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் அப்படின்னும் அவர் நம்மை நீதியின் பாதையில் நடத்துவார் அப்படின்னும் வேதாகமத்துல வாசிக்கிறோமே. இயேசு நம்முடைய வாழ்க்கை பயணத்தோட டிரைவர். ஒவ்வொரு தருணத்தையும் என்ஜாய் பண்ணுவோம்.